Hi friends, welcome to J P K promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் அண்டு லக்ஸுரியான ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா குன்றத்தூர் டு பல்லாவரம் மெயின் ரோட்டில் ஜஸ்ட்டு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தான் சொல்லலாம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த வீடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதோட ரோடு வியூ பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா thousand two hundred square feet வரும். அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் லேண்ட் ஏரியா. பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. பில்டிங் சைஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு duplex model house. Ground first வரும் உங்களுக்கு ஜி ப்ளஸ் ஒன்று. ஸோ கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் வரும், மேலே பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் வரும். ஸோ உள்ளே படிக்கட்டு வரும் இந்த வீடு. ஸோ நல்லா அழகான பேசிஸான கார் பார்க்கிங் வந்துடும் கீழே கிரவுண்டில். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு தெற்க பார்த்து அமைஞ்ச வீடு, அதாவது சவுத் ஃபேஸிங் வீடு. ஸோ சிஎம்டி அப்ரூவ்டு தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து one point thirty nine lakhs, அதாவது ஒரு கோடியே முப்பத்தொம்போது லட்சம். நெகோசியபிள் ப்ரைஸ் தான், பேசிக்கலாம். ஸோ ஸோ நல்லா செட் பேக் விட்டு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதே போல் கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா நல்ல பேசிஸான டபுள் கார் பார்க்கிங் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒரு இன்னோவாவே நிற்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பைக்ஸு, காரு, இன்னொரு காரும் நீங்கள் நிறுத்துகிற அளவுக்கான பேசிஸான உங்களுக்கு ஒரு கார் பார்க்கிங் வந்துடும். ஸோ மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு சவுத் பார்த்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா நல்லா அழகான டீக்குட்டில் உங்களுக்கு மெயின் டோர் வந்துடும். உள்ளே போனீங்கன்னா நல்ல பேஸான ஹால் வந்துடும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் ஃபார்ட்டின்னு வரும். ஸோ பதினாறுக்கு பதினாலு என்ற சைஸில் இந்த பேஸான ஹால் வந்துடும். ஹாலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வந்துடும். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வுட்டில் தான் பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் சீலிங் இது. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்திங்கன்னா மேலேருந்து பார்த்திங்கன்னா டபுள் சீலிங் ஹைட்டுக்கு உங்களுக்கு வந்து ஹாலில் வந்து டபுள் சீலிங் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ ஆர்கிடெக்ட் டிசைனில் இந்த டபுள் சீலிங் கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். பார்க்கும்போதே உங்களுக்கு லக்ஸரியாக இருக்கும். ஸோ இந்த வீடு ஸோ ரொம்ப நியர்பை மெயின் ரோட் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இந்தமாரி லக்ஸரியான டைப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே ஆர்கிடெக்ட் டிசைனில். அதே போல் ஒரு டைனிங் ஹாலும் வந்துடும். அதே போல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் ஏரியாவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா டைரெக்டு சன்லைட்டு உள்ளே வரப்போகிற நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு கிளாஸ் போட்டிருக்கோம். பட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சன்லைட்டு டைரெக்டாக வீட்டுக்குள்ளேயே வரும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. டென்னுக்கு டென்னுன்ற சைஸில் கீழே ஒரு பெட்ரூமு, பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். காமன் ப்ளஸ் அட்டாச்சு அது போல் ஒரு டாய்லெட்டும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா ஃபுல்லி உங்களுக்கு கபோர்டு ஒர்க் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் இப்போது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். பிவிசி அந்த டைப்லாம் கிடையாது. Full and full wood cupboard work தான் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஸ்டாண்டர்டான வுட்டில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா அழகான உங்களுக்கு பெட்ரூமுக்கு ஒரு ப்ளஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ இது வந்து டைனிங் ஹாலாக வரும். டைனிங் ஹாலில் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு பூஜை ரூமும் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் கபோர்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்திங்கன்னா ஃபுல்லி மாடலர் கிச்சன் வந்துடும் உங்களுக்கு. கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா டென்னுக்கு எயிட் வரும். அதாவது பத்துக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு கிச்சன் வந்துடும். ஃபுல்லி பார்த்திங்கன்னா மாடலர் கிச்சன் கொஞ்சம் ஹைஃபை ரேஞ்சில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் இதில். ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வீடோட அமைப்பும் உங்களுக்கு லக்ஸுரியாக இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு மாடலர் கிச்சன் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா இது ரொம்ப மெயின் ரோடுக்கு நியர்பை இருக்குது. அதே ரோடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் ரோட்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்ல பெருசான நல்ல ரெசிடென்டல் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு இப்போது. ஸோ அதோட அதனால தான் வந்து இந்த ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே லேண்டு காஸ்ட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு six thousand five square feet அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். ஸோ ஃபுல்லி ரெசிடென்டல் ஏரியா, சுற்றி பார்த்திங்கன்னா ஹவுசஸ் தான். நியர்பை வந்து பெரிய ப்ராஜெக்ட்டு நிறைய போயிட்டுருக்கு. காசா கிராண்டு, எம்பி டெவலப்பர்ஸ் அண்டு பார்த்திங்கன்னா ஜி ஸ்கொயரு. ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா சின்ன பட்ஜெட்டை போட்டு பெரிய ரேட்டுக்கு சொல்லிகிட்ருக்காங்க. நம்ம வந்து பெரிய வீடை போட்டு உங்களுக்கு வந்து நார்மலான பட்ஜெட்டில் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலே இந் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்காது. இதை விட கூட தான் கிடைக்கும். ஸோ இந்த பட்ஜெட்டு பெஸ்ட்டு பட்ஜெட்டு உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த ரேஞ்சில் நீங்கள் வீடு பாருங்களா, இந்த வீடை தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதுவும் அழகான ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு பெட்ரூம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் வரும் உங்களுக்கு. இதோட ப்ர சைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீனுக்கு தேர்ட்டின் வரும். பதினாறுக்கு பதிமூணுன்ற சைஸில் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வரும். அதில் வந்து ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஸோ அதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால்கனி வந்துடும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் ரோடு வியூவில் உங்களுக்கு பால்கனி வந்துடும். உங்களுக்கு பார்த்தானே தெரியும் ஏரியா எப்படி இருக்குன்னு. ஸோ பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து காசா கிராண்டு இப்போ ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜி ஸ்கொயரு, டிமார்டு எல்லாமே நியர்பை தான். ஸ்கூல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு டென் ஸ்கூல்ஸ் அவைலபிளாக இருக்குது பக்கத்தில். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் காலேஜும் ரெண்டு மெடிக்கல் காலேஜ் இருக்குது. Plus arts and science college இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே பயங்கர டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது இந்த ஏரியா. ஸோ அதில் தான் இந்த வீடு லக்ஸரியான வீடு இப்போ அவைலபிளாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஹாலும் வரும் உங்களுக்கு சின்ன சைஸில். அதே போல் மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் இல்லை, ஒரு பெட்ரூம் வந்து பெரிய பெட்ரூமு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டீனுக்கு டுவெல்ன்ற சைஸில் இந்த சின்ன பெட்ரூம் வரும். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வந்துடும். எல்லாமே இப்போ மூணு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். ஸோ இதுலேயும் ஃபுல்லி கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு நம்ம. ஸோ இந்த பார்க்க வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உடனே வந்து புக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு வீடு புக் ஆகிடுச்சு. இப்போ இந்த வீடு தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா லக்ஸரி டைப்பில் ஆர்கிடெக்ட் டிசைனில் நம்ம இந்த வீடை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரேஞ்சுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு இந்த வீடு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் பேசிக்கலாம், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். நம்ம டைரக்டு செல்லர் தான். ஸோ வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி தருவோம் ரேட்டில். ஸோ உடனே வந்து பாருங்கள். ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது, ஒரு வீடு முடிஞ்சிச்சு. அதே போல் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரேட்டில் வீடு வேணுமோ நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் அந்த வீட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஃப்ளாட்ஸ் இருக்குது, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா லேண்டும் அவைலபிளாக இருக்குது. Thank you.